உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் இறங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய வசனத்தினால் எங்களை நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்களோடு பேச போறதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் காத்துக் கொள்வீராக, ஒவ்வொருவரையும் அரவணைத்துக் கொள்வீராக. இது உம்முடைய இடம், உம்முடைய வீடு, நீர் வாசம் பண்ணுகிற ஸ்தலம். ஹல்லேலூயா. ரீபாலாபா சந்தன ரந்தரரப திபல கபால ரந்தரரப. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொருடைய இருதயத்திலே நீர் பேசும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக கேட்கிற ஒவ்வொருத்தருடைய குடும்பங்களையும் தொடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமை இறங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவர் மீது உம்முடைய வல்லமை இறங்குவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை எடுத்தவர்கள் வாசிங்க. பிலிப்பியர் 2:5.
கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்கக்கடவது.
வேதம் தெளிவாக என்ன சொல்லுகிறது? கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. நமக்குள்ள என்ன சிந்தை இருக்க வேண்டும் என்றால் கிறிஸ்துவின் சிந்தை இருக்க வேண்டும். பவுல் அவர்கள் பிலிப்பு உள்ள கிறிஸ்தவ மக்களுக்கு அவர் நிருபம் எழுதும் போது என்ன சொல்றாரு? கிறிஸ்து இயேசுவின் சிந்தையே உங்களில் இருக்க கடவது என்று வலியுறுத்துகிறார். நமக்கு தேவையானது கிறிஸ்துவின் சிந்தை. கிறிஸ்துவின் சிந்தை அவசியம் தேவை. கிறிஸ்துவின் சிந்தையோடு இருப்போம் என்றால் நாம் ஒரு காலமும் கர்த்தரை விட்டு விலகி போகவே மாட்டோம், பின்மாற்றத்துக்குள் போகவே மாட்டோம். எதை செய்தாலும் நான் கர்த்தருக்கு பயந்து அவர் விருப்பத்தை நான் செய்வேன். அவருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட மாட்டேன். கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தையும், ஒரு போஜனத்தை கூட நான் தொட மாட்டேன். ஒரு காரியத்துல நான் எந்த விதத்திலும் உலகத்தாரோடு நான் ஒத்த வேஷை செய்ய மாட்டேன். யாரு? கிறிஸ்துவின் சிந்தையோடு இருக்கிறவன். பவுல் அந்த நிருபத்துல எழுதுகிற நாள் அவர் எந்த அளவுக்கு கிறிஸ்துவின் சிந்தையோடு இருந்த மனிதனாக காணப்படுகிறார். கிறிஸ்துவின் சிந்தையாய் இருக்கிற மனிதன் ஒரு காலமும் கர்த்தரை விட்டு விலகி போகவே மாட்டான். ஏனென்றால் அவன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் உறுதியாக இருப்பான், நேர்மையாய் இருப்பான், பயபக்தியாய் காணப்படுவான். காரணம், அவனுடைய மனதெல்லாம் கிறிஸ்துவின் சிந்தை. கிறிஸ்துவின் சிந்தை. இன்னைக்கு நமக்குள்ளே கிறிஸ்துவின் சிந்தை இருக்கிறதா என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வேதம் தெளிவாக சொல்லுகிறது, கிறிஸ்துவின் சிந்தை அவசியம் தேவை, அவசியம் தேவை. எந்த ஒரு சகோதரன் சகோதரி ரட்சிக்கப்பட்டவன் கிறிஸ்துவின் சிந்தையோடு இருக்கிறானோ அவன் ஒரு காலமும் பின்மாற்றம் அடையவே மாட்டான்.
கிறிஸ்துவின் சிந்தை நம்மை பாதுகாக்கிறதாக இருக்கிறது. வேதாகமத்தை நீங்க வாசிக்கும் பொழுது குறிப்பாக ரோமர் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் 7ஆம் வசனம் எடுத்து வாசிங்க. ரோமர் 8வது அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனம்.
மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். எப்படி என்றால் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது.
நல்லா தெரிஞ்சுங்க, மாம்ச சிந்தை மரணம். மாம்சத்து சிந்தையோடு இருக்கிறவன் வாழ்க்கையில் தன்னை அழித்து விடுகிறார், தன்னையே சீரழித்து விடுகிறார். மாம்ச சிந்தை எந்த விதத்திலும் உன்னை தவறான பாதைக்கு கொண்டு போக ஆரம்பிக்கும், தப்பான பாதைக்கு கொண்டு போக ஆரம்பிக்கும். மாம்ச சிந்தை உன்னை தவறான பாதையில கொண்டு போய் விட்டுவிடும். பாருங்க, மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. மாம்ச சிந்தை கர்த்தருக்கு விரோதமாய் உன்னை தூண்டிவிடும், கர்த்தருக்கு விரோதமாக உன்னை செயல்பட வைக்கும், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தில் உன்னை ஈடுபட வைக்கும். அந்த தேவனுக்கு விரோதமான பகை அது எப்படிப்பட்டது? நியாய பிரமாணமாகிய வசனத்துக்கு கீழ்ப்படிய அனுமதிக்கவே அனுமதிக்காது. அது உனக்கு கீழ்ப்படியாதபடி உன்னை செய்யும். வசனத்துக்கு விரோதமாய் செயல்பட தூண்டி விட்டு கொண்டே இருக்கும். மாம்ச சிந்தை மரணம். மாம்ச சிந்தை ஒரு மனிதன் வாழ்க்கையை அழித்துவிடும், கெடுத்து விடும், அவன் வாழ்க்கை நரகமாக்கிவிடும். மாம்ச சிந்தை பயங்கரமாய் இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பாக என்னோட ஒருத்தர் போன் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டார். அவர் தொடர்பு கொண்ட பொழுது என்கிட்ட என்ன சொன்னார்னா, நான் தற்கொலை பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. என்னப்பா நீ பண்ணணுன்ற, இப்ப என்ன ஆச்சு உனக்குன்ட்டு. டெய்லி என் பக்கத்துல ஒண்ணு வந்து நிக்குது, அது அடிக்கடி என்கிட்ட சொல்லுது, நீ ஏன் உயிரோட இருக்க, செத்து போயிரு, தற்கொலை பண்ணிரு, நீ இருக்கிறது ஏன் இருக்கிற, நீ போயிரு, நீ இருக்க கூடாது அப்படின்ட்டு. இப்ப நான் உடனே அவருக்கு நான் ஜெபம் பண்ணி கடிந்து அந்த பிசாசு ஆவியை கட்டி ஜெபம் பண்ணேன். சொன்னேன், தப்ப தவறி அதுக்கு இடம் கொடுக்காத, இடம் கொடுத்துறாத. எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்துல யாராவது ஒரு நபர் தனக்கு ஏன் இந்த உலகத்துல நான் வாழ்றேன், நான் ஏன் இருக்கிற, அவன் விரக்தி அடைகிற நேரத்துல அவன் அப்படி வாயை திறந்து பை மிஸ்டேக் வாயை திறந்து நான் செத்து போயிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு ரெண்டு வார்த்தை அவன் மைண்ட் வாயிலிருந்து வந்துச்சுன்னா போதும், நரகத்திலிருந்து ஒரு தூத உடனே இறங்கி வருவான். இன் 2 செகண்ட்ஸ்ல நிப்பான். 2 செகண்ட்ல வந்து தோல்ல கைப்பட்டு, மச்சா பாப்பா நான் உன்னதான் தேடிட்டு இருந்தேன்டா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு போய், இந்த ஆமா கரெக்ட், எப்ப நீ பண்ணலாம், அந்த மாதிரி தண்டவாளத்துல குதிக்கிறியா, போடுறியா, அந்த ட்ரெயின் வருது போறியா, இல்லாட்டி விஷம் குடிச்சிடுறியா, இப்படியாக அவனை வந்து அவன் தற்கொலை பண்ற வரைக்கும் அவனை விடவே விடாது, விடவே விடாது. ஒண்ணு தூக்கு கயிறுல போட வைப்பான், ஏதாவது ஒண்ணு பண்ணி அவனை பத்திரமா அவன் தூக்க அவன் உயிர் போன உடனே அவனை அலேக்கா கட்டி பிடிச்சு வாராஜான கொண்டு போய் நரகத்துல விட்டு. எவ்வளவு ஒரு பயங்கரமான காரியம். எங்க பார்த்தாலும் தற்கொலை. ஒரு நாளைக்கு இந்தியாவுல 6000க்கும் அதிகமான மக்கள் தற்கொலை செய்யறாங்க. ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு பயங்கரமா இருக்கு. எங்க பார்த்தாலும் தற்கொலை, தற்கொலை. இந்த பிசாசின் கிரியைகள் நாளுக்கு நாள். மாம்ச சிந்தை, மாம்ச சிந்தை, மாம்ச சிந்தை. இது ஒரு மனிதனுக்குள் அந்த மாம்ச சிந்தை வருகிற சமயத்துல தற்கொலை மட்டுமல்ல, அவனை வாழ்க்கையை சோர்வடைய செய்யும். அது மாத்திரமல்ல, இந்த மாம்ச சிந்தை ஒரு மனிதனுக்குள் பிரவேசிக்கும் பொழுது அவன் கனவுலே பாம்பு வர ஆரம்பிக்கும். கனவுலே பாம்பு வந்தால் கையில் பணம் தங்கவே தங்காது, சமாதானம் இருக்கவே முடியாது. அவனுக்கு ஒரு பயத்தின் ஆவி அதிகரித்து கொண்டே இருக்கும், பயம் அதிகரித்து கொண்டே இருக்கும். இதுதான் கடைசி காலத்தில் நடக்கிற காரியங்கள். மாம்ச சிந்தையை பற்றி வேதம் தெளிவாக ரோமர் 8ஆம் அதிகாரம் 6-7 தெளிவா சொல்லுகிறது. அருமையானவர்களே, நாம் கடைசி காலத்துல வாழ்கிறோம், கடைசி மணி நேரத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்க பார்த்தாலும் மக்கள் இன்றைக்கு மாம்ச சிந்தைக்கு தங்களை விட்டு கொடுக்கிறவர்கள் உண்டு, விட்டு கொடுக்கிறவர்கள் உண்டு. அப்படி இருக்கவே கூடாது. நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? தீய நோக்கம் பாவமாம், தீய சிந்தனை பாவம், தீய எண்ணம் பாவம், தீமையான காரியங்கள் பாவம். ஏனென்றால் அநேக மக்களை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனது சிந்தனை எல்லாமே யாருக்கு என்ன கெடுதி உண்டாக்கலாம், யாருக்கு என்ன தவறு செய்யலாம், யாருக்கு எப்படி போட்டு தள்ளலாம், யாரை எப்படி கெடுக்கலாம், அவங்க சிந்தனை அதுதான். அவங்க வாழ்க்கை மாம்ச சிந்தை மரணம், மரணம். எங்க பார்த்தாலும் இன்றைக்கு பிசாசு பாவம் செய்கிற எவனும் பிசாசினால் உண்டானவன். காரணம், பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்து கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு மாம்ச சிந்தை மக்களை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கிறான் பிசாசானவன் என்று என்னுடைய நண்பர் வியாசர் லாரன்ஸ் பாடியிருக்கிறார். அருமையானவர்களே, கடைசி மணி நேரத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். மாம்ச சிந்தை பயங்கரமாய் இருக்கிறது. ஒவ்வொரு இடங்களிலும் பார்த்தால் மாம்ச சிந்தையினாலே மக்கள் தங்களை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள், அழித்து கொண்டிருக்கிறார்கள். அழகாதான் வேதம் தெளிவா சொல்லுகிறதுக்கு, பிசாசுக்கு இடம் கொடாமலும் நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். மாம்ச சிந்தைக்கு நாம் இடம் கொடுக்க முடியுமா? முடியாது. நான் கர்த்தருடைய இருதயத்தை நான் புண்படுத்த மாட்டேன், அப்படி இருக்க வேண்டும். ஆனா அதே ரோமர் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல என்ன எழுதியிருக்கிறது? மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம். நமக்குள்ள இருப்பது மாம்ச சிந்தையா, ஆவியின் சிந்தையா? ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானம். ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானம். ஒரு மனுஷன் கர்த்தரோட இசைந்திருக்கிறானா, இணைந்திருக்கிறானா, ஓடி கூட இருக்கிறாரா, அப்பதான் உனக்குள்ள ஒரு தெய்வீக வல்லமை இறங்க ஆரம்பிக்கும்.
ஆவியின் சிந்தை உடைய மனிதன், ஆவியின் சிந்தையோடு இருக்கிற ஒரு மனிதனிடத்துல எந்த பிசாசும் பக்கத்துல கூட வராது, எந்த பிசாசும் அருகில கூட வராது. காரணம், மாம்ச ஆவியின் சிந்தை உடையவனிடத்துல நெருங்கவே நெருங்காது. காரணம், கிறிஸ்து இயேசுவின் சிந்தையை உங்களில் இருக்க கடவது. நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையும் ஜெபத்துல ஆண்டவருடைய தனிப்பட்ட முறையில போராடி ஜெபிக்கணும். ஆண்டவரே, உங்க சிந்தை எனக்கு தாங்க, உங்க மனசை எனக்கு தாங்க, உங்க சிந்தை தான் எனக்கு வேணும், உங்க சிந்தையை நான் வாஞ்சிக்கிறேன். கர்த்தர் நிச்சயமா அவருடைய கிறிஸ்து இயேசுவின் சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. நம்ம கிறிஸ்துவின் சிந்தையோடு இருப்போம் என்றால் வெற்றி உள்ள கிறிஸ்தவனாக நீ இருப்பாய், வெற்றி உள்ள கிறிஸ்தவனாக நீ வாழ முடியும். அதுதான் முக்கியமான ஒரு காரியம். எந்த மனிதனிடத்திலே ஆவியின் சிந்தை இருக்கிறதோ அவன் அருகில எந்த பொல்லாத பிசாசு வரவே முடியாது. அதான் பெரிய ஆசீர்வாதமான வாழ்க்கை. நான் நேற்று என்னுடைய கல்லூரியில கூட படிச்சவன்ட்ட பேசிட்டு இருந்தேன். இப்ப நான் சொன்னேன், டேவிட் 50 வருஷத்துக்கு மேல 50 years and 7 months have passed. நான் கர்த்தருக்குள்ள வந்து அன்று முதல் இன்று வரைக்கும் என்னை கர்த்தர் காத்து கொண்டே நடத்தினார் என்று சொல்லும் போது அவன் சொன்னான், ரொம்ப சந்தோஷம் Jawahar, ரொம்ப அற்புதமா நடத்திட்டு இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, குறிப்பாக அநேக மக்கள் என்ற ஒரு கேட்ட ஒரு கேள்வி, பிரதர் நீங்க இந்த மாதிரி பிசாசு துரத்துற லைன்ல ரொம்ப இருக்கீங்க, அது உங்களை ஏதாவது பண்ணுமா? இது வரைக்கும் அது என் பக்கத்திலே வந்ததே கிடையாது, என் பக்கத்துல வரவே முடியாது. காரணம், ஆவியின் சிந்தை உடையவனோட அருகில வரவே வராது. நாம் கர்த்தரோடு இசைந்திருக்கிறோமா? கர்த்தரோடு இணைந்திருக்கிறோமா? அப்படி இணைந்து கொண்டே இருப்போம் என்றால் நாம் உண்மையாகவே பாக்கியவான்களாய் இருப்போம் என்பதற்கு சந்தேகமே கிடையாது. ரோமர் 8:27,
ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார்.
ஆவியின் சிந்தை என்னதென்று அறிவார். ஆவியின் சிந்தை, that is very important. சிந்தை ஆவியின் சிந்தையாய் இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் நம்முடைய சிந்தையை பிசாசுக்கு விட்டு போடக்கூடவே கூடாது. அவனுடைய காரியங்களுக்கு நாம் உடன்படவே கூடாது. கர்த்தருடைய ஆவியானவருடைய சித்தத்தின்படி ஆவியின் சிந்தை, அதுதான் முக்கியமான காரியம். ரோமர் 11ஆம் அதிகாரம் 34 எடுத்து வாசிங்க.
கர்த்தருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? அவருக்கு ஆலோசனைக்காரனாயிருந்தவன் யார்?
வேதம் தெளிவாக என்ன சொல்கிறது? கர்த்தருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? வேதாகமத்தில் இருக்கிற காரியத்தின்படி நடந்தால் கர்த்தருடைய சிந்தை.
கர்த்தருடைய சிந்தை வேதத்துக்கு புறம்பாக செயல்படவே படாது. வசனத்துக்கு கீழ்படிதான் அது ஆண்டவருடைய சித்தம் நடக்கும். சிந்தை இருக்கும். அவருடைய சிந்தைக்கு நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தாவே, நீங்க என்ன விரும்புறீங்க அதை நான் செய்யறேன். உங்க சித்தம் எனது பாக்கியம். உங்க சிந்தனை தான்ப்பா எனக்கு வேணும், வேற எதுவுமே வேண்டாம்ப்பா. இந்த உலகத்துல எனக்கு எதுவுமே தேவையில்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நான் நினைக்கிறேன். என் தலைவன் எவ்வழியோ அவ்வழியே தொண்டன். அதுதான் முக்கியமா இருக்கு. நிச்சயமா நம்முடைய காப்பார், காத்து கொள்வார், வழி நடத்துவார். அவருடைய சித்தத்துக்கு நாம் ஒப்பு கொடுத்தோம் என்றால் உண்மையாகவே ஒரு காலமும் பின்மாற்றம் அடையவே மாட்டோம். இன்னைக்கு அநேக இடங்கள்ல பாத்தீங்கன்னா உலக பிரசித்த பெற்ற பிரபல ஊழியர்கள் உட்பட, உலக பிரசித்த பெற்ற பிரபல ஊழியர்கள் உட்பட கடைசி வாழ்க்கை கட்டத்தில் தவறி விடுகிறார்கள். மரணம் அடைகிற ஒரு மாசத்துக்கு முந்தைய விவாகரத்து பண்ணிட்டு போயிட்டாங்க. இதான் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. ஆனா கர்த்தருடைய மகனாக மகளாக நான் வாழ வேண்டும். கர்த்தரோடு இசைந்திருக்க வேண்டும். கிறிஸ்து எனக்கு ஜீவன், அதுதான் முக்கியம். பவுலோட போல அவருடைய வாழ்க்கையில் காணப்பட்ட ஒரு காரியம் என்ன தெரியுமா? கிறிஸ்துவின் சிந்தை, கிறிஸ்துவின் சிந்தை, கிறிஸ்துவின் சிந்தையை இருக்கிற மனிதன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் தெரியுமா? நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம், தனக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு விதத்துல கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமைக்காக ஆத்ம ஆதாய பணியில் தீவிரமாய் ஈடுபடுவார். அருள்நாதர் இயேசு செய்த காரியத்தை அவன் செய்வான். ஆண்டவரே, இன்னைக்கு நான் உங்களுக்காக நான் சில ஆத்மாக்களை ஆதாயம் பண்ண விரும்புகிறேன். ஒருவேளை சிறுவர் ஊழியமா இருக்கலாம், அல்லது கிராமத்துல போய் கைப்பிரதி கொடுக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு ஊழியத்துல நான் யாருக்காவது செய்யணும். கர்த்தர் விரும்புகிறது என்ன? ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் என் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவார். எந்த ஒரு மனிதன் ஆண்டவருடைய விருப்பத்தின்படி செய்கிறானோ அவனை கர்த்தர் காத்து கொள்வார், தாங்குவார். நம்ம ஊழியத்திலே இருக்க இருக்க உண்மையான கிறிஸ்துவின் சிந்தை உடையவன் எந்த நேரத்திலும், நாளைக்கு அரசாங்க விடுமுறை, நம்ம ஏன் நாளைக்கு போய் ஊழியம் செய்யக்கூடாது? நமக்கு இந்த நேரம் கிடைச்சிருக்கு, நம்ம ஏன் போய் ஒரு மருத்துவமனையில சந்திச்சு ஊழியம் செய்யக்கூடாது? கர்த்தருடைய ஊழியத்தை தீவிரமாய் செய்கிறவர்கள் உண்டு. கர்த்தருடைய ஊழியத்தை சந்தோஷமாய் செய்ய வேண்டும், சந்தோஷமாய் ஈடுபட வேண்டும். பவுல் தெளிவாய் சொன்னார், சமயம் வாய்த்தாலும் வாய்க்க விட்டாலும் திருவசனத்தை பிரசங்கம் பண்ண ஜாக்கிரதையாயிரு. பவுல் கிறிஸ்துவின் சிந்தையுடையவராக இருந்தார். அப்போஸ்தலர் 12 பேர் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லா விதத்திலும் பவுல் ஒரு சிறந்த தேவனுடைய மனிதனாக காணப்பட்டார். அவருக்குள் காணப்பட்டது என்ன? கிறிஸ்து இயேசுவின் சிந்தை.
கிறிஸ்து இயேசுவின் சிந்தை அதுதான் முக்கியம். இன்னைக்கு நமக்குள்ள கிறிஸ்துவின் சிந்தை உண்டா? கிறிஸ்துவின் சிந்தையோட தான் நாம் வாழ்கிறோமா? கிறிஸ்துவின் சிந்தையோடு இருக்கிறவனுடைய முகத்தில் எப்பொழுதும் ஒரு தெய்வீக வல்லமை இறங்கதான் செய்யும். ஏனென்றால் கிறிஸ்துவின் சிந்தை உடையவன் எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு வகையான அந்தகாரத்தின் கிரியைகளை கண்டு பயப்படவே மாட்டான். அதான் பெரிய சந்தோஷமான ஒரு காரியமாய் இருக்கிறது. 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் எடுத்து வாசிங்க.
கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது.
பவுல் தன்னுடைய சாட்சிய கொரிந்து பட்டணத்துக்கு எழுதுறாரு. என்ன சொல்றாரு? எங்களுக்கோ கர்த்தருடைய சிந்தை உண்டாயிருக்கிறது. சொல்ல முடியுமா? எங்களுக்கோ கர்த்தருடைய சிந்தை உண்டாயிருக்கிறது. தலைமை போதகர் கிளை சபைக்கு போன் பண்ணி லெட்டர் போட்டு எனக்குள்ள கர்த்தருடைய சிந்தை இருக்கிறது. சபையில் இருக்கவெல்லாம் சொல்லுவான், அவர் மூஞ்ச பார்த்தா சிந்தை இருக்க மாதிரியே தெரியலையேன்னுவான். நம்ம இன்னைக்கு கர்த்தருடைய சிந்தையோடு இருக்கோம் என்றால் பாக்கியவான்கள். கர்த்தருடைய சிந்தையோடு இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதான் முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது. கர்த்தருடைய சிந்தையோடு இருக்கிறவன் எந்த விதமான அந்தகாரத்தின் கிரியைகளுக்கு பயப்படவே மாட்டான், தைரியமா ஈடுபடுவான். நம்ம எப்படி இருக்கிறோம் என்று சற்று சிந்திக்க வேண்டும். எந்த விதமாக இருக்கிறோம் என்று சற்று சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு கடைசி காலத்துல நம்ம வாழ்கிறோம், கடைசி மணி நேரத்துல நம்ம வாழ்கிறோம். எங்க பார்த்தாலும் பயங்கரமான காலங்களிலே நாம் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய சிந்தை, பவுல் எப்பொழுதும் கிறிஸ்து இயேசுடைய சிந்தையோடு இருந்தார். எனவேதான் தன்னுடைய நிருபங்களில் எழுதும்போது கிறிஸ்து இயேசுவின் சிந்தை உங்களில் இருக்க கடவது, எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உடையதா இருக்கிறது என்று. அதான் பேரின்ப பாக்கியமா இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, என்னுடைய வாஞ்சை, என்னுடைய விருப்பம், என் சபை மக்கள் அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுவினுடைய சிந்தை அதிகமாய் காணப்பட வேண்டும். நம்முடைய சிந்தை எப்பொழுதும் ஆண்டவருக்கு பிரியமான சிந்தையா இருக்க வேண்டும். கர்த்தருடைய சிந்தை என்னுடைய சிந்தை, நான் என்ன நினைக்கிறதா அதான் அவர் நினைக்கிறார். அந்த விதமான உயர்ந்த ஆவிக்குரிய ரகத்தில் நாம் இருப்போம் என்றால் பாக்கியவான்களாய் இருப்போம். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ அதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியில இறங்கி கிரியை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். சபையுள்ள அத்தனை பேருக்கும் கிறிஸ்துவினுடைய சிந்தை காணப்படும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கிறிஸ்துவுடைய சிந்தையோடு வாழும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த நேரத்திலும் எந்த வேளையிலும் உம்முடைய சிந்தையோடு நாங்கள் செயல்பட கிருபை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். எக்காரணத்தை கொண்டு உங்களுடைய மனதை நாங்கள் துக்கப்படுத்தாதபடி, எக்காரணத்தை கொண்டு உங்களுடைய மனசை வேதனைப்படுத்தாதபடி உங்களுடைய விருப்பம் நாங்கள் செய்வோம். நீங்க விரும்புகிறது மட்டும்தான் நாங்கள் செய்வோம். இந்த கிருபையின் கரத்தில் தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.